Ethirneechal தொடங்குது சீரியலில் ஜனனி ஆதிகுணேசன்ட்ட வீடியோ ஆதாரத்தை தேடி போகிறா சொல்லிட்டு சக்தியை தேடி அலைகிறாங்க. ஜனனிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்ச குழு மூலியமாக இப்போ சக்தி இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜனனி காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு திரியிறத ராமசாமி ஐயப்பனுடைய அடியாட்கள் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே அதை வீடியோவை எடுத்து ராமசாமி ஐயப்பனுக்கு அனுப்பிடுறாங்க. ஏற்கனவே ராமசாமி ஐயப்பனுக்கு ஜனனி சக்தியை தேடி போயிருக்காங்களா இல்லை வீடியோ ஆதாரத்தை தேடி போயிருக்காங்களா சந்தேகம் இருந்த நிலையில் இப்போ அவங்க சக்தியை தேடி தான் அலைகிறாங்கிறது உறுதியாயிருச்சு. இதுக்கப்புறம் ராமசாமி ஐயப்பன் என்ன முடிவெடுக்க போறது, சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராமசாமி ஐயப்பன் சக்தியை சவப்பெட்டியில் வச்சு அடைச்சி சித்திரவதை பண்ணி கொலை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாருங்க. அதாவது ஆக்சிஜன் வசதின்னு கூடிய சவப்பெட்டி ஒன்றை தயார் பண்ண அந்த பெட்டி உள்ள சக்தியை வச்சு உள்ளே செல்லும் ஆக்சிஜன் அளவை கொஞ்சமாக குறைச்சி வச்சு கடைசியில் ஆக்சிஜன் செல்லும் பைப்பை மூடிவிட்டால் சக்தி இறந்துடுற மாதிரி பிளான் பண்ணுறாரு. இந்த பிளான் ராமசாமி ஐயப்பனுக்கு பிடிச்சி போயிடுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராமசாமி ஐயப்பன் ஃபோனுக்கு ராமசாமி ஐயப்பனுடைய அடியாட்கள் ஒரு வீடியோ ஒன்று அனுப்புகிறாங்க. அந்த வீடியோவை ராமசாமி ஐயப்பன் அவர்கள் பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஜனனி சக்தி இருக்கும் காட்டுக்குள்ளே தேடி சுற்றிக்கிட்டு அலையிறத ராமசாமி ஐயப்பன் பார்க்குறாரு. இதை பார்த்துட்டு உடனே ராமசாமி ஐயப்பன் ஜனனிக்கு ஃபோன் போட்டு நீ எங்கே இருக்கேன்னு கேட்குறாரு. அதுக்கு ஜனனி நான் எங்கே இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. என்ன நீ ரொம்ப புத்திசாலித்தனமா பிளான் பண்ணுறேன்னு நினைக்கிறியா? நீ இப்போ நாங்கள் இருக்க காட்டுக்கு வந்துட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உன் புருஷனை நீ உயிரோட பார்க்க முடியாது. நான் என்ன கொலை பண்ண போறேன்னு ராமசாமி பண்ண மிரட்டுறாருங்க. உடனே பதறி போன ஜனனி ப்ளீஸ் அவனை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு கெஞ்சுறாங்க. இதுக்கு மேலே நீ சொல்கிறத கேட்கறதுக்கு நான் என்ன கேனேனாண்டு ராமசாமி ஐயப்பன் கேட்குறாரு. அப்போ ஜனனி தயவு செய்து சக்தியை விட்டுருங்க, நான் அந்த வீடியோ ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. உடனே ராமசாமி ஐயப்பன் இந்த வீடியோக்காகலாம் நான் அவனை விடமாட்டேன், முதல்ல என்னுடைய ஃபேக்ட்ரி விஷயத்தை முடிச்சு விடு, உடனே உன்னுடைய வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி என் ஃபேக்ட்ரி மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் வாங்குன்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் ஜனனி சக்தியை காப்பாற்றுறதுக்காக ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதாவது ராமசாமி ஐயப்பன் ஃபேக்ட்ரி மீது போட்ட வழக்கை வாபஸ் வாங்க போகிறாங்க. ராமசாமி ஐயப்பன் சொன்ன மாதிரி திரும்பி போயிடுவாங்க. ஜனனி வீட்டுக்கு திரும்பி போனதை ராமசாமி ஐயப்பனுடைய அடியாட்கள் ராமசாமியனுக்கு உறுதிப்படுத்துவாங்க. ஜனனி இப்போ திரும்ப போனாலும் கண்டிப்பாக சக்தியை காப்பாற்றுவாங்க. கொற்றவை, ராணா, ஜீவானந்தம் இவங்க 3 பேரில் யாராவது ஒருத்தர் உதவியோட கண்டிப்பாக சக்தியை ஜனனி காப்பாற்றுவாங்க. சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.